திமுகவின் முப்பெரும் விழாவில் உதயநிதிக்கு விழுந்த அடி, ஆதரவு குறைந்ததால் மாறிய திருப்பம். திமுகவின் முப்பெரும் விழா மற்றும் பவள விழா பெரும் மனக்கசப்புக்கு மத்தியில் நடந்து முடிந்திருக்கிறது. முதலமைச்சர் mkstalin அமெரிக்காவிலிருந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்று வெறும் 7616 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறார். இவ்வளவு நாட்கள் முதலமைச்சர் அமெரிக்காவில் இருந்து சிறிய அளவில் முதலீடு ஈர்த்து வந்தது வருத்தத்திற்கு உரியது என பலரும் முதல்வரின் அமெரிக்க பயணம் குறித்து விமர்சனம் செய்து வருகின்றனர். மற்றொரு புறம் திமுகவில் duraimurugan, udhayanithi Stalin இடையே பனிப்போர் இதுவரை காணாத உச்சத்திற்கு சென்றிருக்கிறது. இதனை சரிகட்டவும் முதல்வர் பார்த்து பார்த்து காய்களை நகர்த்தி வருகிறார். அதாவது எப்படியாவது duraimurugan ஐ எதையாவது செய்து சமாதானப்படுத்த வேண்டும், விரைவில் உதயநிதியை துணை முதல்வர் பதவிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது என அறிவாலய வட்டாரங்கள் கருத்து கூறி வருகின்றன. இந்த பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் சென்னை நந்தனத்தில் திமுகவின் முப்பெரும் மற்றும் பவள விழா நடந்தேறியிருக்கிறது. இந்த விழாவில் பாப்பம்மாளுக்கு பெரியார் விருது, தமிழ்தாசனுக்கு பாரதிதாசன் விருது, மிசா ராமநாதனுக்கு அண்ணா விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வரிசையில் கலைஞர் விருது அரக்கோணம் MP ஜெகத் ரட்சகனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் இவருக்கு தான் 900 கோடி ரூபாய் அபராதத்தை அமலாக்கத்துறை விதித்திருந்தது. மேலும் இந்த சம்பவம் குறித்து கழகம் தன்னுடன் நிற்கவில்லை என்று வருத்தத்தில் இருந்ததாகவும் அவரை குளிர வைப்பதற்காகத்தான் இந்த விருது வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் தனக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்காததால் டெல்டாவில் திமுகவின் முகங்களில் ஒருவராக இருக்கும் எஸ் பழனிமாணிக்கம் மிகுந்த வருத்தத்தில் இருந்திருக்கிறார். அதனால் கட்சி சார்புடைய நிகழ்வுகளில் கூட பங்கேற்காமல் இருந்ததால் அவரது மன வருத்தத்தை புரிந்து அவரையும் சமாதானப்படுத்துவதற்காக புதிதாக mkstalin விருது என்ற விருதை அவருக்கு வழங்கியிருக்கின்றனர். பழனிமாணிக்கம் விருதை பெற்றவுடன் பேசும்போது, யாரை முன்னிறுத்தினால் கழகத் தோழர்கள் வெறியோடு வேலை செய்ய முடியுமோ அவர்களை முன்னிறுத்த வேண்டும். உங்களுக்கும் மேடையில் இருக்கும் கழகத் தலைவர்களுக்கும் ஏன் தயக்கம்? உதயநிதியை துணை முதல்வராக்க வேண்டாமா? பேராசிரியரை விட பெரிய மனிதர்கள் நாங்கள் யாரும் இங்கு இல்லை. பேராசிரியர் தளபதி அவர்களை எவ்வளவு பெரிய மனதுடன் துணை முதல்வராக ஏற்றுக்கொண்டார்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று பேசியிருக்கிறார். இவர் இந்த பேச்சை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கேமரா அத்தனையும் duraimuruganஐ காட்டிக் கொண்டிருந்தது. duraimurugan முகம் சகல உணர்வுகளையும் காட்டியது. அதேபோல பேராசிரியரை விட இங்கு யாரும் பெரியவர்கள் இல்லை என்று சொன்னதும் நிச்சயம் duraimuruganுக்கு சுட்டிருக்கும். அதேபோல் துணை முதல்வராக்குங்கள் என்று சொல்லும் பொழுது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கையை உயர்த்தி கைதட்டுகிறார். வேறு எந்த தலைவர்களும் கைதட்டவில்லை என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆகையால் இந்த காட்சிகள் உதயநிதியை இளைஞரணி கூடாரத்தை தாண்டி மற்ற தலைவர்களும் துணை முதல்வராக ஏற்றுக்கொள்கிறார்களா என்பதை தெளிவாக காட்டிவிட்டது என அரசியல் பார்வையாளர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.